இப்போ எனக்கு வந்து ஒரு மகன், ஒரு மகள் இருக்காங்க.
சரி,
இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன குழந்தையா இருக்கிறாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில எப்படி வெற்றி பெறணும்?
குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கஷ்ட நஷ்டம் தெரியாம வளர்த்தணும், ஆனா அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நம்ம கான்செப்டா இருக்குது.
ம். ம். ஆமா, ஆமா.
ரைட்டா? நிதர்சனத்துல அப்படி வெற்றி வரவே முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க தான் கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சுக்கிட்டு கலெக்டர் ஆகுது, உயர்ந்த பதவிகளுக்கு போகுது. அப்போ நீங்க பட்ட கஷ்டத்தினாலதான் இப்ப நீங்க உயர்ந்திருக்கிறீங்க.
ம்.
உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
அப்போ உங்க குழந்தைகளுக்கு நீங்க கஷ்ட நஷ்டம் தெரியாம வளர்த்தக்கூடாது.
கண்டிப்பா.
இப்போ உங்க குழந்தை போய் ஒலிம்பிக்ல போய் மெடல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா ட்ரைனிங்க்கே அனுப்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் தப்பு.
கஷ்டமும் படக்கூடாது. ஆனா வாழ்க்கையில வெற்றி பெறணும்.
அது எப்படி நடக்குமா?
நடக்காதுங்க.
நடக்காது.
நடக்காது.
அப்போ உங்க குழந்தை வந்து ஜெயிக்கணும், வாழ்க்கையில வந்து நல்லா முன்னேறணும் அப்படின்னா நீங்க பட்ட அனுபவங்களை உங்களுக்கு சொல்லுங்க. அவங்களுக்கு அனுபவம் படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்துனீங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். Without training there is no gain.
ஓகேங்க.
Okay, அதாவது நடைமுறை சிக்கலையும் நடைமுறையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் அவங்களுக்கு கொடுங்க, நீங்களா கொடுங்க.
okay. சரி. சரிங்க.
அப்பதான் அது ட்ரெயின் ஆகி வரும். ப்ராக்டிக்கலான ட்ரைனிங் உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தா தான் அவங்க வெற்றி அடைவாங்க.